எங்கள் நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ் மாவட்டத்தை எடுத்தோம்னு சொன்னால், ஒவ்வொரு பௌர்ணமி தினங்கள்லேயும் வந்து எங்களோட மக்கள் வந்து அதிகளவான போராட்டம் செய்கிறாங்க. இந்த போராட்டத்தின் பின்னணியை பார்க்க போனோம்னு சொன்னால், ஒன்று செம்மணி, மற்றது தையிட்டி, மற்றது காணாமலாக்கப்பட்டவர்கள். இப்போ எங்களோட இந்த போராட்டத்துக்கெல்லாம் முதல் காரணமாக இருக்கிற ஒரே ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், சர்வதேச விசாரணை வேண்டும் என்றது தான். அதற்காக ஜெனீவாவில் இருந்து மனித உரிமை ஆணையாளர் வந்து பார்வையிட்டு போயிருந்தார். அதுக்கு பிறகு அவர் அறிக்கைப்படி சர்வதேச விசாரணை தேவை, மனித உரிமைகள் தேவை, இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே சம உரிமையில் வாழணும் என்ற கருத்து அவர் வெளியிட்டிருந்தார். ஆனால் எங்கட வெளிவிவகார அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த சர்வதேச விசாரணையை வந்து உள்நாட்டுக்குள்ளேயே மேற்கொள்ளலாம் என்று சொல்கிறார். இந்த விசாரணை வந்து உள்நாட்டுக்குள்ளே மேற்கொண்டால் எங்கள் தமிழ் மக்களுக்கான ஒரு நீதி கிடைக்குமா?
சர்வதேச விசாரணை தேவை என்றதையும் பார்க்க இப்போ முதலாவது எங்கட அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் Makintha ராஜபக்சவின் குடும்பங்களில் ஒரு ஆளுக்குரிய தண்டனை, அதாவது ஒரு கைதையோ ஒரு சிறை தண்டனையோ கொடுப்பாருண்டா மட்டும்தான் தமிழ் மக்களுக்கு ஒரு விசாரணையில் சரியான முடிவு வரும் என்ற நம்பிக்கை வரும். இதுவரைக்கும் மஹிந்தாக்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை, விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், பிறகு விட்டிருக்கிறோம். ரணிலை மட்டும்தான் பிடிச்சு போட்டிருக்கிறோம். முதல் இப்படியான ஒரு வேலையை செய்யணுமா இருந்தால் நம்பிக்கை கொண்டு வரும். அப்படி அவர்கள் செய்யாத ஒரு பட்சத்தில் எங்களுக்கு சர்வதேச விசாரணை தேவை என்ற நிலைப்பாட்டுக்கு தமிழ் மக்கள் வருவினம். இன்னும் முழுமையான ஒரு நம்பிக்கை கிடைக்கல. ஊழல் சும்மா சின்ன சின்ன உத்தியோகத்தர்களையும் வசதியில் வெத்தில துப்புராக்களையும் ஆட்டோவில் இது போட்டாங்களையும் பிடிக்கிறதுல வேலை இல்லை. இன்னும் வேலை திட்டம் நிறைய செய்ய வேண்டி இருக்குது. அப்படி செய்து கொண்டு வந்து மைந்தாக்களை ஏதாவது ஒரு கைது செய்தோ அல்லது ஒரு சிறை தண்டனையை கொடுத்து அப்படி ஒரு நீதியை நிலைநாட்டி காட்டுவார்களாக இருந்தால் சர்வதேச விசாரணை தேவையில்லை, நீங்களே விசாரிக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாடு தமிழ் மக்களிடம் இருந்து வரும். மற்றும்படி சர்வதேச விசாரணை தான் தேவை என்று நாங்கள் நினைக்கிறோம்.
நன்றி அண்ணா.
நன்றி.